இரண்டாவது முறையும் பெண் குழந்தை பிறந்ததால் பெற்ற தாய் தந்தையே குழந்தையை கொலை செய்த விவகாரம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் அடுத்த ஆத்துமேடு பகுதியைச் சேர்ந்தவர் சரவணன். இவர் வேப்பங்குப்பம் காவல் நிலையத்தில் அளித்த புகார் மனுவில் அவரது மகள் டயானா என்பவரை ஒடுக்கத்தூர் அடுத்த பொம்மன்குட்டை பகுதியைச் சேர்ந்த சேட்டு என்பவருக்கு கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் செய்து கொடுத்ததாகவும், இவர்களுக்கு ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை உள்ள நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஒடுக்கத்தூர் அரசு மருத்துவமனையில் டயானாவிற்கு இரண்டாவது பெண் குழந்தை பிறந்தது. இந்த நிலையில் குழந்தை நான்காம் தேதி மர்மமான முறையில் இறந்ததாக கூறி மாப்பிள்ளை வீட்டார் எங்களுக்கு தெரிவிக்காமலேயே வீட்டிற்கு பின்புறத்தில் குழி தோண்டி குழந்தையை புதைத்துள்ளனர். ஆகவே எனது பேத்தியின் இறப்பில் சந்தேகம் உள்ளதால் குழந்தையை பிரேத பரிசோதனை செய்து நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்வதாக தனது மனுவில் கூறியிருந்தார். இந்த புகாரை அடுத்து வேப்பங்குப்பம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது தம்பதியினர் குழந்தையின் முகத்தில் பெட்ஷீட் மூடியதால் மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்ததாக கூறினர்.
என்ன மூக்கு மேலே கை வச்சுட்டுதா எப்படி? எப்படி உனக்கு எப்படி இறந்தது உனக்கு எப்படி தெரியும்?
ஆனால் என்ன பால் கொடுக்க பெட்ஷீட் மூட்டிருந்துச்சுல்ல. அப்புறம் எழுந்து பார்த்தா அப்புறம் எங்கள் அம்மா ஃபோன், எங்கள் வீட்டுக்காரர் வந்தாங்க. அப்புறம் அப்புறம் ஃபோன் இது மாதிரின்னு சொன்னா பாப்பா பா எழுவே இல்லை, பால் குடிக்கவே இல்லை. ஒரு பத்து நிமிஷம் அப்புறம் எங்கள் அம்மா ஃபோன் டவர் வரலன்னு வந்துச்சு.
அப்புறம் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ண சொன்னாங்க. அப்புறம் அவங்களே வந்தாங்க.
ஆனால் சந்தேகமடைந்த காவல்துறையினர் வீட்டை சோதனை செய்த போது வீட்டிற்கு பின்புறம் இருந்த பப்பாளி செடி வெட்டப்பட்டிருந்தது. இதனால் பப்பாளி மரத்தில் உள்ள பாலை குழந்தைக்கு கொடுத்து கொலை செய்து புதைத்து இருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகித்தனர். இந்த நிலையில்தான் விசாரணையின் போது இரண்டாவது முறையும் பெண் குழந்தை பிறந்ததால் எருக்கம்பால் ஊற்றி கொலை செய்ததாக குழந்தையின் தந்தை ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் புதைக்கப்பட்ட குழந்தையின் உடல் தோண்டி எடுக்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்கும் அனுப்பப்பட்டிருக்கிறது. பிறந்து ஒன்பது நாளே ஆன பச்சிளம் குழந்தையை பெற்ற தாய் தந்தையை கொலை செய்திருப்பது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.